உலகிலேயே மிகப்பெரிய அரசியல் கட்சியான பாஜகவின் அடுத்த தலைவர் யார் என்பதே ஒட்டுமொத்த இந்தியாவின் கேள்வியாக இருந்து வருகிறது. இரண்டாயிரத்தி பதிமூன்று முதல் இரண்டாயிரத்தி பதினான்கு வரை பாஜக தலைவராக இருந்தவர் இன்றைய பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங். அந்த ஒரு வருட காலகட்டத்தில் பாஜக வரலாற்றிலும் இந்திய வரலாற்றிலும் மிக முக்கிய திருப்புமுனை நிகழ்வுகள் அரங்கேறியது. குஜராத் முதல்வராக இருந்த பிரதமர் மோடி பிரதமர் வேட்பாளராக அறிவிக்கப்பட்டார். இரண்டாயிரத்தி பதினான்கு பாராளுமன்ற தேர்தலில் பாஜக மட்டும் தனித்து இருநூற்று எண்பத்தி இரண்டு தொகுதிகளை வென்று தனி பெரும்பான்மையுடன் ஆட்சி கட்டிலில் அமர்ந்தது. அதன் பிறகு இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு இன்றைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தலைவர் நாற்காலியில் அமர்ந்தார். ராஜ்நாத் சிங் காலகட்டம் அடித்தளம் என்றால் அமித்ஷாவின் காலகட்டம் இந்திய அரசியலில் இந்துத்துவ எழுச்சியின் காலம் என்றே சொல்லலாம். மத்தியில் பாஜக ஆண்டாலும் பல மாநில தேர்தல்களில் பாஜக வென்று அசத்தியது. குறிப்பாக உத்தரப்பிரதேசம், வடகிழக்கு மாநிலங்கள் பாஜகவின் கோட்டையாகவே மாறியது. பின்பு இரண்டாயிரத்து பத்தொன்பதாம் ஆண்டு நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் முந்தைய இருநூற்று எண்பத்தி இரண்டை விட கூடுதலாக பதினோரு தொகுதிகளை வென்று முன்னூற்று மூன்று உறுப்பினர்களை கொண்டு யானை பலத்துடன் ஆட்சி கட்டிலில் தொடர்ந்து இரண்டாவது முறை அமர்ந்தது பாஜக. தனது தலைவர் பதவி காலத்தை வெற்றிகரமாக பூர்த்தி செய்த அமித்ஷா மத்திய உள்துறை அமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்டார். தலைவர் பொறுப்புக்கு ஜே பி நட்டா வந்தடைந்தார். இவரது காலகட்டத்தில் பாஜக வலுவில்லாமல் இருந்த மாநிலங்களான ஒடிசா, ஜம்மு காஷ்மீர், தமிழ்நாடு, கேரளா உள்ளிட்ட மாநிலங்களில் ராக்கெட் வேகத்தில் வளரத் தொடங்கியது. முதன்முறையாக கடந்த பத்து ஆண்டுகளில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் பாஜக சற்று சறுக்கியது. இருநூற்று நாற்பது தொகுதிகளை மட்டுமே வென்று கூட்டணி பலத்துடன் ஆட்சி அமைத்தது. இந்த நிலையில் நட்டா மத்திய அமைச்சரானார். ஆகையால் அடுத்த தலைவர் யார் என்பதே மிகப்பெரிய கேள்வியாக இருந்து வருகிறது. பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு நடந்த மாநில சட்டமன்ற தேர்தல்களில் பாஜக மீண்டும் வெற்றி முகத்திற்கு திரும்பியிருக்கிறது. அதேபோல வரக்கூடிய பீகார், தமிழ்நாடு, மேற்கு வங்கம் உள்ளிட்ட சட்டமன்ற தேர்தல்களிலும் எதிர்வரும் இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்பது பாராளுமன்ற தேர்தல்களையும் கருத்தில் கொண்டு பிரதமர் மோடி தகுந்த தலைவரை தேர்வு செய்வார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சூழலில் இரண்டாயிரத்தி பதினான்கில் பிரதமராக பதவியேற்ற பின்பு முதன்முறையாக நாக்பூரின் ஆர் எஸ் எஸ் தலைமை அலுவலகத்திற்கு பிரதமர் மோடி வருகிற முப்பதாம் தேதி செல்ல இருக்கிறார். மாதவ் நேத்ராலயா என்ற கண் பரிசோதனை மருத்துவமனைக்கு அடிக்கல் நாட்டுகிறார். இந்த நிகழ்ச்சியில் ஆர் எஸ் எஸ் தலைவர் மோகன் பகவத், மகாராஷ்டிரா முதல்வர் தேவேந்திர பட்னவிஸ், மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி உட்பட பலர் பங்கேற்கின்றனர். அப்போது அதிமுக்கிய அறிவிப்பை பிரதமர் வெளியிடுவார் என பலரும் எதிர்பார்த்து காத்திருக்கின்றனர். அடுத்து திரைமறைவில் பாஜகவின் அடுத்த தலைவர் யார் என்பது குறித்து பிரதமரும் ஆர் எஸ் எஸ் தலைவர் இடையே முக்கிய கருத்துகள் பரிமாறப்பட்டு இறுதி முடிவு எடுக்கப்படும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மத்திய அமைச்சர்களான தர்மேந்திர பிரதான், பூபேந்திர யாதவ், சிவராஜ் சிங் சௌகான், பாஜக பொதுச் செயலாளர் வினோத் தாவ்டே ஆகியோர் தலைவர் பட்டியலில் இருக்கின்றனர். மேலும் பிற்படுத்தப்பட்ட அல்லது பட்டியல் பழங்குடியின சமூகத்தைச் சேர்ந்த எவரையாவது தலைவர் பதவிக்கு அமர வைக்கவும் திட்டமிட்டிருப்பதாக செய்திகள் வெளியாகின. இப்படி இருக்க தலைவர் பதவிக்கான தேர்வு இறுதிக்கட்டத்தை எட்டியிருக்கிறது. விரைவில் ஆர் எஸ் எஸ் பிரதமர் மோடி இணைந்து ஒரு சரியான தலைவரை தேர்வு செய்வார்கள் என்றும் எதிர்பார்ப்பு எழுந்திருக்கிறது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.